அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். மானுட பெண் மாதவனை மணாளனாகப் பெற்ற மகத்தான நாள் கூடாரவல்லி தினம். கண்ணனை பிடிக்கும் எல்லோருக்கும் ஆண்டாளையும் பிடிக்கும். கண்ணனையே கணவராக நினைத்து கொண்ட ஆண்டாளின் பாடல்கள் வெறும் அலங்கார காவியம் இல்லை, அது ஜீவனை உருக்கும் பக்தி பிரவாகம். கண்ணனையே கணவராக அடைய வேண்டும் என்பதற்காக மார்கழி மாதம் பாவை நோன்பு கடைபிடிக்கும் ஆண்டாள் தினமும் காலையில் துயிலெழுந்து தனது சக தோழியரையும் அழைத்து கொண்டு நீராடி கண்ணனின் புகழ்பாடி பரவசம் கொள்கிறாள். விரத காலங்களில் கடுமையான நியமங்களையும் அனுஷ்டிக்கிறாள் ஆண்டாள். நெய்யும் பாலும் உண்ண மாட்டோம், கண்களுக்கு மையிட்டு அழகு செய்ய மாட்டோம், செய்யத்தகாத செயல்களை செய்ய மாட்டோம், தீங்கு விளைவிக்கும் சொற்களை பேச மாட்டோம் என்றெல்லாம் நியமங்களை அனுஷ்டிக்கும் ஆண்டாள் அத்தகைய நியமங்களை நாமும் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறாள். பலவாறாக தன்னை வருத்திக் கொண்டு அந்த கோவிந்தனை அடைய வழிபாடு செய்கிறாள். பக்தர்களை ரட்சிக்கும் அந்த பரந்தாமன் தீந்தமிழால் தன்னை பூஜிக்கும் கோதை பிராட்டியை கைவிடுவானா? மேலும் மேலும் பாக்களை வடிக்க அவளுக்கு அருள் செய்கிறான். இருபத்தி ஆறு நாட்கள் கடுமையான விரதம் இருந்த ஆண்டாள் கண்ணனின் திருவுளப்படி மார்கழி மாதத்தின் இருபத்தி ஏழாவது நாளில் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பலகலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடி பரவசம் கொள்கிறாள். அது மட்டுமா? கோவிந்தனால் அளிக்கப்பட்ட சூடகம், தோள்வளை, தோடு, செவியில் அணியும் கொப்பு, கால் தண்டை உள்ளிட்ட பலவகையான அணிகலன்களை அணிந்து புத்தாடை புனைந்து அலங்கரித்து கொண்டு அரங்கனை எண்ணி அகமகிழ்கிறாள். அக்கார வடிசல் என்னும் நெய் ஒழுகும் சர்க்கரை பொங்கலை கண்ணனுக்கு அமுதாக படைத்து தானும் உண்டு இருபத்தி ஆறு நாள் கடுமையான நோன்பை ஆண்டாள் முடித்துக் கொள்கிறாள். அந்த நாளில்தான் அரங்கன் ஆண்டாளை ஏற்றுக்கொள்வதாக வரமளித்த திருநாள். இந்த பாடலை கேட்ட கோவிந்தன் உடனே மயங்கி ஆண்டாளை திருவரங்கத்தில் மணந்து கொள்வதாக வாக்களித்தான். எத்தனை மகத்தான பொன்னாள் இந்த கூடாரவல்லி திருநாள். மானுட பெண்ணாக தோன்றி மாதவனையே மணாளனாக பெற்ற நாள் அல்லவோ கூடாரவல்லி தினம்.
கூடாரை என்றால் வெறுப்பவர், விலகிச் சென்றவர், கருத்து வேறுபாடு கொண்டவர், வெறுப்பவர் என்றெல்லாம் பொருள் சொல்லலாம். உங்களுக்கு எதிராக இருக்கும் எல்லோரையும் விரும்பச் செய்யும் ஆற்றல் கொண்டது இந்த கூடாரவல்லி திருநாள். இந்த கலியுகத்தில் இதெல்லாம் சாத்தியமா? எந்த நேரத்தில் யாரை துன்புறுத்தலாம் என்று அலைந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் அந்த காலத்திலேயே ஆண்டாள் நாச்சியார் வெறுப்பவர்களையும் நேசியுங்கள் என்று நம்மிடம் விண்ணப்பித்து விட்ட தாயார். ஆகையால் நம்மால் நாம் முயன்றவரை இந்த கலியுகத்தில் பொறுமையாக இருந்து வெறுப்பவரையும் நேசிக்க கற்றுக்கொள்வோம். மார்கழி மாதம் ஆண்டாள் திருப்பாவை என்றாலே ஸ்ரீ வில்லிபுத்தூர் தான் நம்முடைய நினைவுக்கு வரும். அங்கு மார்கழி மாதம் முழுவதுமே சிறப்பான முறையில் விழாக்கோலம் பூண்டிருந்தாலும் மார்கழி மாதம் வரும் கூடாரவல்லி திருநாள் வெகு சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அன்றைய தினம் அதிகாலையில் கருவறை மண்டபத்துக்கு முன்னுள்ள அர்த்த மண்டபத்தில் சிறப்பான அலங்காரங்களுடன் ஆண்டாள் நாச்சியார் திருக்காட்சி அளிக்கிறார். அழகு தமிழில் அருமையான பாசுரங்களை கொண்டு அரங்கனை ஆண்ட ஆண்டாளை அன்றைய தினமே சேவிப்பது திருமகளை நேரிலேயே தரிசிப்பதற்கு நிகரானது. இந்த விசேஷ நாளில் ஆண்டாள் பாடியதைப் போலவே மொத்தம் நூத்தி எட்டு பாத்திரங்களில் அக்கார வடிசலும் வெண்ணையும் வைக்கப்பட்டிருக்கும். கூடாரவல்லி திருநாளின் சிறப்பம்சமே அக்கார வடிசலும் வெண்ணையும் தான். திருப்பாவை பாசுரங்கள் பாடப்பட்டு முடிந்ததும் ஆண்டாளுக்கு தீபாராதனை நடைபெறும். ஆண்டாளின் உற்சவ சிலை சன்னதியில் இல்லாமல் சன்னதிக்கு முன்பு உள்ள அர்த்த மண்டபத்தில் எழுந்தருளி இருப்பது அவர் அன்றைய நாளில் ஸ்ரீ ராமானுஜரை வரவேற்பதற்காகத்தான் என்கின்றனர். ஆண்டாள் தான் விரும்பியபடி செய்ய முடியாத நைவேத்தியங்களை பிற்காலத்தில் அவதரித்த ஸ்ரீ ராமானுஜரே செய்து பெருமாளுக்கு படைத்தார். அதன் காரணமாகவே ஆண்டாள் நாச்சியார் ராமானுஜரை அண்ணா என்று அழைத்து சன்னதியை விட்டு வெளியே வந்து அழைத்துச் சென்றாராம். அதை நினைவுறுத்தும் வகையில் சன்னதி விட்டு ஆண்டாள் அர்த்த மண்டபத்துக்கு எழுந்தருளுகிறார். கூடாரவல்லி நாளின் போது இருநூற்று ஐம்பது கிலோ அரிசி, நூற்றி இருபது லிட்டர் பால், பதினைந்து கிலோ கற்கண்டு, கிலோ கணக்கில் முந்திரி, பாதாம், உலர்ந்த திராட்சை என எல்லாம் சேர்த்து பல மணி நேரம் சுண்ட காய்ச்சி தயாரிக்கும் அக்கார வடிசிலும் வெண்ணையும் வடபத்ரசாயி பெருமாளுக்கு நைவேத்தியமாக செய்யப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் கூடாரை கூட வைக்கும் இந்த திருநாளில் இந்த பாடலை பாடி ஆண்டாளையும் அரங்கனையும் துதித்தால் வரன் கூடாத மகளிருக்கு நல்ல இடம் அமையும் என்பது சத்தியமான வாக்கு. அது மட்டுமா, நாம் விரும்பியவர்கள் மட்டுமில்லாமல் நம்மை விட்டு விலகிய உறவுகளையும் கூடச் செய்யும் அற்புதமான பாசுரம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்னும் பாடல்.
உங்களின் அனைத்து உறவுகளும் மேம்பட, உங்களை புரிந்து கொள்ளாமல் விலகி நிற்கும் உறவுகள், நண்பர்கள் யாவரும் உங்களோடு இணைந்து வாழ இந்த கூடாரவல்லி விரத நாளில் அரங்கனையும் ஆண்டாளையும் வணங்கி பாசுரங்களை பாடி ஆண்டாளுக்கு புது புடவையினை சாத்தி அக்கார வடிசலும் வெண்ணையும் நைவேத்தியம் சமர்ப்பித்து வணங்குங்கள். ஆண்டவனையே வசீகரித்த இந்த அழகு பாடல் உங்கள் உறவுகளை சேர்க்காமல் விட்டுவிடுமா என்ன? கண்ணனோடு அவனை காதலித்த ஆண்டாளையும் இன்று வணங்கி கூடாத உறவுகளை எல்லாம் கூடச் செய்யும் அதிசயத்தை நீங்களும் அனுபவியுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.